ஆ சரி.
ஆமா, தூங்குற நேரம் தான்.
ஆ.
இங்க கடலூர்ல வந்தா எல்லாம் ரிலேஷன்லாம் எல்லாமே இருக்காங்க.
சரிங்க.
ஆஹ் அதனால இப்போ சரி ஊருக்கு போயாவது பழையபடி நாலு மணிக்கு எழுந்திரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
வடலூருக்கு போயா? கடலூருக்கு போயா?
வடலூர் போய் வடலூர் போய்
சரிங்க, சரிங்க.
சரி ஊருக்கு போயிட்டாவது ஆஹ், வடலூர் போயிட்டாவது எழுந்திரிக்கணும். இப்போ லாஸ்ட் அதான் புதன்கிழமை அன்னைக்கு காலைல ஒரு மூணு ஐம்பத்தஞ்சுக்கு ஒரு ஒரு கனவு என்னன்னா, ஆஹ், அது சித்தி வளாகம் மாதிரியும் இருக்கு, சத்தியஞான சபை மாதிரியும் இருக்கு.
ஆ. ஆ. சரி.
ஆஹ், அதுல வந்து ஒரு ஒளி, அந்த விளக்கு பூஜை இருக்குல்ல, அந்த ஒளி இருக்குல்ல, அந்த விளக்கு வந்து தெரியுது.
ஆமாம். ஆ.
அதுல வந்து வள்ளலாருடைய வந்து ஒரு ஷேடோ மாதிரி அதுல வருது.
ஆ ஓகே ஓகே.
ஆஹ் அது எல்லாம் நான் ப- எல்லாம் நான் பார்த்துட்டு இது என்ன இது வள்ளலார் ஷேடோ மாதிரியே இருக்கு அந்த ஒளியில.
ஆ.
ஆஹ் அப்படி ஒளி தெரியல, அந்த ஷேடோ ஒளியில ஒளி இல்லாம அந்த ஷேடோவா தெரியுதா?
ஆ.
ஆஹ் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகி நான் விழுந்து கும்பிட்றேன்.
ஆ.
ஆஹ் விழுந்து கும்பிடும்போது என்னுடைய புருவ மத்தியில ஆஹ் ஒரு டூ செகண்ட் வந்து வள்ளலார் வந்து பழைய பிளாக் அண்ட் ஒயிட்ல எப்படி இருப்பாரோ அதே மாதிரி வந்து ஒரு மாதிரி மூவிங்ல இருக்காரு.
ஆ. Super super. ஆ.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா ஆச்சு.
ஆ.
அது இருபது வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட கனவுல வந்தது கிடையாது, கனவுல கூட வந்தது கிடையாது.
ஆ. ஆ.
ஆஹ் க- சும்மா ஒரு கனவுல கூட வந்தது கிடையாது.
ஆ.
எனக்கு பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயி போச்சு.
ஆ.
அந்த புருவ மத்திய அப்படியே விழிப்பு வந்துருச்சு. விழிப்பு வந்த உடனே அந்த புருவ மத்தியில இருந்து எனக்கு அப்படியே மெது ஒரு மைன் மெது மெது மெதுவா ஒரு லைட் சவுண்டோட அப்படியே ஒரு மாதிரி அப்படியே சவுண்ட் அப்படியே இதாச்சு.
சூப்பர். ஆ.
ஆஹ் அப்புறம் நான் ஏந்திரிச்சிட்டு வந்துட்டு எனக்கு என்னால த- ரொம்ப சந்தோஷத்தை தாங்க முடியல கொஞ்ச நேரம்.
சரிங்க, சரிங்க.
அப்புறம் அவருடைய எங்க வீட்டுல நான் வள்ளலார் சிலை வச்சிருக்கேன், அது அப்ப வாங்கினது.
சரி.
அப்புறம் எல்லாம் வழிபட்டுட்டு அதுல அந்த திருவடியை தொட்டு அஹ், அப்பதான் புதுசா பாக்குற மாதிரி இருந்தது அந்த திருவடியை.
Very good, very good.
அந்த திருவடியை கும்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே எனக்கு அப்புறம் மறுபடியும் மாடிக்கு ஏஞ்சி போயிட்டேன், தூக்கம் வரல.
ஆ.
அப்புறம் மாடி ஏஞ்சி போனா நல்ல நிலவு, பயங்கரமான நல்ல நிலவு. அது அதை பார்த்த உடனே அதையும் ரொம்ப ஒளி, நல்ல ஒளி ஆற்றலா இருந்தது அதுல.
ஆ.
அப்படியே பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது.
சரி, சரி. Super, super, super.
அப்புறம் அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்துட்டேன்.
ஆ.
அப்புறம் அது மாதிரி கும்பிட்டுட்டு என்னை மீறி அழுவுறேன், எனக்கு ரொம்ப இதா இருக்குன்ட்டு.
ஆ. ஆ.
ஆனா அதுக்கப்புறம் எனக்கு ஒரு புரிதல் வந்தது என்னன்னா, ஆஹ் ஏதாவது வந்து இறை இன்பத்தை வந்து நீங்க இப்போ அதாவது ஆஹ் திருவருள் சுதந்திரத்தினால இந்த உயிர்கள் வந்து வந்திருக்கு.
ஆ.
ஆனா
ஆமாம்.
ஆ.
அது ஆனா வந்து அது வந்து புற புற வாழ்க்கையை நோ- நோக்கி பயணம் பண்றதுனால அதனால இறை இன்பத்தை அடைய முடியல.
ஆ. ஆ, ஆ.
ஆனா உன்னுடைய நீ சுற்றத்தால இருக்கின்ற பற்றுனால அஹ், நீ வந்து இறை இன்பத்தை வந்து உனக்கு வந்து நான் நின்னு, அதாவது உங்ககிட்ட வந்து நான் அதை நான் காமிச்சேன்.
ஆ. ஆ.
அதை நீ அந்த அந்த ஸ்வீகராத்த மூலியமா நீ அந்த அதை நீ அது இதை நீ அதை பண்ணிக்கணும்னா ஆஹ் அந்த இறை இன்பத்திலே நாட்டம் வச்சுட்டு வா அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு சொல்லுது.
ஆ. Super, super, super. ஆ.
அது அது அப்படியே மனசுக்குள்ள அப்படியே இருந்தது, ஒரு கண்ணீரா வருது.
ஆ.
அப்புறம் நான் எப்பயுமே சாமி புக்கை தான் எழுதுவேன்.
ஆ.
அப்புறம் அது அன்னைக்கு வந்து அந்த நிலவு வெண்ணிலவு பத்தி எழுதியிருக்காரு சாமி.
ஆ.
ஆஹ் அந்த இதுல தற்சுதந்திரமின்மைன்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த புக்ல அதுல அப்படியே அது நான் அன்னைக்கு அன்னைக்கு அப்படியே உணர்வு அதுல அப்படியே எழுத ஆரம்பிச்சேன்.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா. Super, super.
அப்புறம் அன்னைக்கு வடலூருக்கு போகணும்னு ஒரு கட்டாயம் வந்து போச்சு திடீர்னு. எனக்கு நான் காட்டுமன்னார் கோயில் போயிட்டு ஒரு- திடீர்னு ஒரு வேலை காட்டுமன்னார் கோயில்ல, ஆஹ் அந்த காட்டுமன்னார் கோயில் போயிட்டு அப்புறம் வடலூர் போயிட்டு ஆஹ் மோ- அப்படி வந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ. சரி, சரி, சரி. ஆ. பரவால்ல.
இப்படி ஒரு நிலைமை அன்னைக்கு. அன்னைக்கு வடலூர் போகணுன்ற கட்டாயமே இல்லை.
ஆ. ஓ! சரி, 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 சரி.
ஆனா எதாச்சியா நடந்துச்சு. சரி, முத முதல்ல நம்ம கனவுல வந்திருக்காரு,
ஆ சரி, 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 சரி.
சாமி தான் வருவாருன்னு பார்த்தா வள்ளலாரே வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள ஒரு இது.
Super, super, super. Very good, very good.
ஆனா ஒரு ரெண்டு செகண்ட் ஐயா, அதாவது அவருடைய மூவிங் அப்படியே இருக்கு.
ச ஆ, ஆ.
ஆஹ் பாக்குறாரு, மூவிங் அப்படியே இருக்கு. பின்னாடி மரஞ்செடி கொடிகள்லாம் இருக்கு.
ஆ. ஆ, ஆ.
ஆஹ் அப்படியே அது எப்படி தெரியுங்களா, அது இந்த பயாஸ்கோப்ல எல்லாம் படம் பார்ப்போம் தெரியுமா? ப- ஒரு வண்டியில எல்லாம், அதாவது பயாஸ்கோப் எல்லாம் இந்த துணியை போத்திட்டு பா பார்ப்பாங்களே, ஒரு போட்டோ மாதிரி வீடியோ மாதிரி
ஆ. ஆமா.
பழைய காலத்துலலாம் அந்த ரோட்ல எல்லாம் எடுத்துட்டு போவாங்களே, அந்த இது மாதிரி இருந்தது புருவ மத்திக்குள்ளார.
ஆமா, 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 ஆமா. ஓ! சரி. அப்படியா? Super, super, super. சரி, சரி, சரி.
என்னவோ இது ஒரு இது ஒரு ஏதோ சரி ஏதோ ஒரு நமக்கு ஒரு உணர்வு தூண்டுறது, அவ்வளவுதான்.
அது எதுன்னா, உங்கள ஊக்கப்படுத்துறதுக்காக இப்ப வள்ளல் பெருமான் வந்து இது ப பண்றாரு.
ம். அது ஆ, ஆ.
இத நம்மோ டெவலப் பண்ணிக்கணும்.
அதுதான் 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 அதுதான்.
என்ன ஆகும்னா, நமக்கு என்ன ஆகும்னா, இந்த மாரி வந்து கூட ஒரு பத்து நாளைக்கு உற்சாகமா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா
நாலு நாலு மணிக்கு எழுந்துப்போம்.
ஆ, ஆமா ஆமா.
அப்புறம் என்னன்னா,
ஆறு பழைய கதை கதை.
அந்த நிலைக்கு போயிறக்கூடாதுன்னு தான் பார்க்கணும்.
அதுதான் அதுதான் உண்மை. அது அப்படிதான் அப்படிதான் சாமி அப்படிதான் சொல்றாரு.
ஆமா.
அது அவ்வளவு சீக்கிரத்துல இறங்காது, அது அது இறங்கிடும், திருவருள் தயவு இருந்தாதான் அது கூடும் அப்படின்றாரு.
ஆமா. ஆமா. ஆமாமா.
ஆனா தற்சுதந்திரமின்மை சாமி புக்க அடிச்சுக்க முடியாது.
ஆ.
ஆமா,
ஆமா, ஆமா. ரொம்ப அற்புதமா இருக்கு.
தற்சுதந்திரம் ரொம்ப அற்புதமான புக்கு.
நான் என்று எதைச் சொல்வேன்? அது நீயே ஆனாய்.
ஆ, ஆமா
அ ஊன் என்னும் உடல் எனதோ அதுவும் உனதாமே.
ஆமா ஆமா.
ஆ, நல்லா அற்புதமாக இருக்கும். ஞானம் சேர் ஆன்மானு நானோ நீதானே, ரொம்ப அந்த பத்து பாடலும் தற்சுதந்திரமே வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
ஆ. ம் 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 ம்.
வள்ளல் பெருமான் திருவருட்பால் அதே தற்சுதந்திரமின்மை என்ற பாடலை எழுதியிருக்கார்.
சாமியோட அதுதான் அதுதான் அதுதான்.
நல்லா அருமையாக இருக்கும்.
ம்
இன்பே நன்றருளி அருள் இயற்கையிலே வைத்தாலும் இங்கே என்னை துன்பே செய்வித்தாலும் என் செய்வேன்.
ம் ம்.
ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ஆமா. ஆனா அந்த அளவுக்கு அவரு சாமியா என்ன உடைக்கிறாரு.
ஆ
என்னன்னா எதுவும் இல்ல, அவருடைய தயவு இருந்தாதான் அது உனக்கு அந்த தயவு கிடைக்கும்ன்ற மாதிரி இருக்கு எல்லாமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த தயவு வர்றதுக்கு தான் நீ பாடுபடணும்ன்ற மாதிரி இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். சரி சரி.
அது திருவாசகம்லாம், திருவாசகம் ரொம்ப அதுவும் நல்ல புக்கு தான் இதுல. திருவாசகம்லாம் அருமையான புக்கு திருவாசகம்.
ரொம்ப பிரம்மா இருக்குது. ஒன்று தெரியுங்களா? இது வந்து சாமிக்கிட்ட அடியேன் போகும்போது
ஆ ஆ
அது சாமி உக்காந்துக்கிறாங்க அந்த ஆசனம், அதுக்கு பக்கத்தில் மரத்தில் செஞ்ச ஒரு ஸ்டூல் ஒன்று இருக்கும்.
ஆ ஆ
ஆனால் ஒரு ஒரு ரெண்டு அடி உயரம்தான் இருக்கும்.
ஆ
அதுக்கு மேலே ஒரு பதினஞ்சு புத்தகம் சாமி அடுக்கி வச்சுருவார்.
ஆ
அன்பர்கள் அப்பப்போ வந்துக்கிட்டே இருப்பாங்க. வந்து அதுலேருந்து அது ஒன்று ஒன்று பார்ப்பாங்க, எடுத்து வைப்பாங்க, மாற்றி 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 வச்சுருவாங்க.
ஆ.
இந்த சீட்டு கட்டு போடுறவங்க மாற்றி மாற்றி வைக்கிறாங்க இல்லைங்களா, அது மாறி மாறி அதில் வந்து இண்டு பேப்பரும் இருக்கும், சாமி அந்த சாமிகளுடைய புக்கு இருக்கும், அப்புறம் பொள்ளாச்சி மகாலிங்கம் அனுப்புகிற அந்த சக்தி மாதம் இருக்கும், எல்லாம் இருக்கும்.
ஆமா. ஆ ஆ ஆ. ம்.
அது கூட அந்த காலத்து பதிப்பு சின்ன ஒரு இது வந்து திருவாசகம் இருக்கும்.
ம், ஆ
இதில் அடியே நோட் பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா,
ஆ
காலையில் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருவார்.
ஆ
நான் அவன் வந்து சாமி பக்கத்து எப்போவுமே காலையில் போவேன்.
ஆ
ஏன்னா சாமி வந்து விடிகாலம் மூணு மணிக்கெல்லாம் இருந்து இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிடுவார்.
ஆ
காலையில் வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒரு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு தான் கதவை திறப்பாங்க.
ஆ
சத்தியஞான கோட்டை வந்து எட்டு மணி தான் திறப்பாங்க.
ஆ
அதுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டில் யாருன்னா ஒரு அம்மா வந்து அது வாசப்படியில் ரெகுலராக கழுவிட்டு கோலம் போட்டுரும்.
ஆ
ஆனால் சாமி எட்டு மணிக்கு தான் கதவை திறப்பார்.
ஆ
எட்டு மணி த திறந்து எப்படா கதவை திறப்ப உள்ள நுழைஞ்சிருவேன்.
ஆ
கதவை திறந்து சாமி வந்து ஆசனத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு உக்காந்துருவார்.
ஆ
மௌனமாக இருப்பார். நாம் பாட்டுக்கு நம்ம போய் அந்த புக்கு எதனா பார்க்கலாம்.
ஆ
நான் பார்க்கும் போதெல்லாம் நீங்கள் காலையில் அதை வந்து அடுக்கி சீராக ஒரு நேராக வச்சு சுத்தமாக வச்சுருப்பார்.
ஆ.
டாப் மேலே வந்து திருவாசகம் தான் இருக்கும்.
ஆ ஆ
நீங்கள் காலையில் நான் நிறைய பேர் காலையில் பார்த்தா திருவாசகம் இருக்கும்.
ஆ
நீங்கள் ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வர்றவங்கெல்லாம் அதை ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து எத்தை எத்தையோ மேலே வச்சுருவாங்க.
ஆ
இரவு எட்டு மணிக்கு அந்த ஜோதி பாட்டு மாட்டிட்டு எல்லாரையும் பிரசாதம் கொடுத்துட்டு அனுப்பிச்சிடுவார் சாமி டெய்லி.
ஆ
அதோட கதவை போட்டுருவார்.
ஆ
அதோட என்னென்ன கழிச்சு வச்சுக்குதோ எல்லாம் சரி பண்ணி நீங்கள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா புக்குக்கும் மேலே திருவாசகம் தான் இருக்கும். ஆமாம், கரெக்டாக பல முறை நோட் பண்ணியிருக்கேன். இல்லை நான் சாமிகிட்ட இதை கேட்டதே கிடையாது. ஆனால் எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா திருவாசகம் ரொம்ப நல்லா விரும்பி படிப்பேன். திருவாசகமும் கந்தர் அனுபூதியும்.
ஆ ஆ
திருவாசகம் மேலே டாப்பில் வச்சுடுவார்.
ஆ
அது நமக்கு ஒரு உண்மையை சொல்ல வர்றார். திருவாசகத்தில் நிறைய உண்மையை வந்து மணிவாசகர் சொல்லியிருக்கார்.
இல்ல, அது எனக்கு என்ன தோணுதுன்னா, அது இறைவனோட தொடர்பு ஏற்படுத்த முதல் படியா இருக்குது.
அந்த எதுங்க ஐயா?
திருவாசகம் வந்து இறைவனோட கனெக்ட் ஆகுறதுக்கு ஒரு முதல் படியா இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம், திருவாசகத்தை நீங்கள் படித்தாதான் உங்களுக்கு திரு திருவருட்பால பெருமையெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்.
தெரிஞ்சுக்க முடியும். ஆமா.
நீங்கள் திருவாசகம் வந்து முதல் பதிகம் சிவபுராணம்னு ஒரு நமச்சிவாய வாழ்க,
ஆ
அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு வரி இருக்கும்.
ஆ
ஆனால் தத்துவம் மனித தேகம் என்ன தொண்ணூற்றி ஆறு தத்துவம் தானே.
ஆமா.
மனித தேகம் தொண்ணூற்றி ஆறு தத்துவம், ஆனால் தொண்ணூற்றி அஞ்சு வரி தான் இருக்கும்.
ம். ஆ
ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் முதல்ல மணிவாசகர் திருச்சிற்றம்பலம்னு போட்டுருவார், கடைசியில் திருச்சிற்றம்பலம்னு போட்டுருவார்.
ஆ ஆ
இது கால் கால் அடி, அது ரெண்டு அரை அடி, அது சேர்ந்தா உங்களுக்கு தொண்ணூற்றி ஆறு அடி வந்துடும். இந்த தொண்ணூற்றி ஆறுன்றது இந்த பக்குவ மனித தேகத்தை குறிக்கிறது தான் அந்த தொண்ணூற்றி ஆறு வரி.
ஆ
இதே தொண்ணூற்றி ஆறு தான் உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு வருது அகவல்ல.
ஆ
அகவல் வடிகள் என்னது?
ஆ ஆ
ஒன்று அஞ்சு ஒம்பது ஆறு, ஒன்று அஞ்சு பதினஞ்சு.
ஒன்பது ஆறு. ஆ ஆ
பதினஞ்சு நீங்கள் தமிழ் எழுதுனீங்கன்னா க ரூன்னு வரும்.
ஆ
கரு கருப்பொருள், கருவில் கலந்த துணையே.
ஆ
அந்த கோயிலுக்கு போனால் என்ன சொல்கிறோம்? மூலவரை கருவறை தான் சொல்கிறோம்.
ஆ
அந்த கருவறை வந்து நம்ம தலை நடுவில் தான் இருக்குது.
ஆ
அதுதான் அந்த கருப்பொருள், உட்கரு.
ஆ
நீங்கள் அணுவில் எடுத்துனாலும் உட்கருன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ
புரோட்டான்.
ஆ
அந்த புரோட்டான்ற வார்த்தையை விட பரம்ன்ற வார்த்தை இதில் அடங்கிடுது பாருங்க.
ஆமா.
நீங்கள் புரோட்டான்னு அவன் பேர் வச்சான், அதில் பரன்ற பரன்ற உச்சரிப்பு அதில் அடங்கிடுது பாருங்க.
ஆ ஆ.
அடங்கிடுது இல்லைங்களா?
ஆமா.
அது யார் எப்படி பேர் வச்சாலும் அந்த உச்சரிப்பில் அது ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து சேர்ந்துடுது. அந்த முதல்ல கருநிலையில் புறத்திலிருந்து போகிறது முன்னோருடைய முறை, கொடுத்த முறை.
ஆ. ஆ. ஆ.
சுத்த சன்மார்க்கம் உள்ளிருந்து விரிவது, உள்ளிருந்து வருவது.
ஆ. ஆ.
அந்த கருநிலை, அந்த க உட்கருவாக இருப்பது உள்ளொளி.
ஆ.
அதனால தான் கருவில் கலந்த துணையே அப்படின்னும் போது ஆன்மா தான் உட்கருவாக இருக்குது இந்த மனிதனுக்கு.
ஆ.
அதுதான் உண்மையான கருவறை, திருவரைன்றது அதுதான்.
ஆ.
அது வள்ளல் பெருமான் திருவரை தரிசனம் உள்ளே போகும்போது என்ன சொன்னார்?
ஆ.
நான் உள்ளே பத்து பதினைந்து தினங்கள் உள்ளே இருக்க போகிறேன் சொன்னாருங்களா?
ஆமா.
அந்த பதினைந்துக்கு முன்னாடி ஆன்ம அனுபவத்தை, பத்துன்றது ஆன்ம அனுபவம், ஆன்ம அனுபவத்தை தான் பது பத்து தினங்கள் அப்படின்றார்.
ஆ. ஆ. ம்.
அதுதான் வந்து பேருபதேசத்தில் வரும்போது இது இது முதல் சாலைக்கு ஆண்டவர் போகிற பத்து தினங்கள் ஆகிய கொஞ்ச காலம்ன்றார்.
ஆ.
அதாவது அருள் அனுபவம் பெறுவதற்கு முன்னாடி ஆன்ம அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆ.
ஆன்ம அனுபவத்தை பெற்றுக்கொள்ள அதுக்கு உள்ளே போனால் தான் பதினைந்து என்கின்ற அருள் அனுபவம் கிடைக்கும்.
ஆ.
அந்த பதினைந்துன்றது ஒன்று அஞ்சு, ஒன்று கா ஐந்து ரு கரு. இது சரவணானந்த சாமி சொன்னது தான்.
ஆ. ஆ.
இந்த அர்த்தம் சரவணானந்த சாமி சொன்னது தான். ஆக அந்த பதினைந்துன்றது உட்கரு ஆகிய உள்ளொளி நிலையிலிருந்து வெளிப்பட்டு அந்த புறத்தில் புறத்தில் அனகமாக விரிவது தான் பதினஞ்சு தொண்ணூத்தாறு.
ஓ. ம். ஆ. ஆ.
பதினஞ்சுன்றது அகநிலையை குறிக்கிறது,
ஆ.
தொண்ணூற்றி ஆறு இந்த பக்குவ மனித உடலை குறிக்கிறது.
புரியுது சந்தோஷம் புரியுது.
இது ரெண்டுத்தையும் இணைக்கிறது தான் அனக அனக வாழ்வு.
ஆ. ஆ. ஆ.
இதுதான் பதினஞ்சு தொண்ணூத்தாறு. இதை கூட்டினீங்கன்னா இருபத்தி ஒன்று வரும்.
ஆ. ஆ.
இருபத்தி ஒன்றுன்றது மிக முக்கியமான ஒன்று.
ஆ.
தயவு குறளில் ரெண்டாவது குறள்லையே இருபத்தி ஒன்றை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கார்.
ஆ.
இருபத்தி ஒன்று அப்படின்ற எழுத்து எழுதணும்னா இரு பதி ஒன்று, பதியை ஒன்று இரு அந்த அர்த்தத்தை சரவணானந்த சாமி சொல்கிறார்.
ஆ. ஆ.
இருபத்தி ஒன்று என்றால் இரு பதி ஒன்று அப்படி தானே பிரிக்கணும்.
ம். ஆமா.
அதாவது இதுக்கு பேர் இரு பதி ஒன்றுன்னா பதியை ஒன்று இருன்னு அர்த்தம்.
ஆ.
அது கமாண்டு.
ஆ.
அதனால் அகவல் ஒரு வரிகள் வந்து அந்த பதினைந்துன்றது அகநிலையையும் அந்த அகநிலையோடு இந்த புறநிலையாகிய தொண்ணூற்றி ஆறு தத்துவ இதையும் சேர்த்துன்றார்.
ஆ. இது டேட் என்ன தெரியுங்களா?
ஆ.
இருபத்தொன்னு.
அடாடா, சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை, ரைட் ரைட் ரைட், அருமை அருமை. அப்புறம் நீங்கள் எழுநூற்றி எண்பத்தாறு போடுறாங்க இல்லைங்களா?
ஆமா.
யார் போடுறது?
முஸ்லீம்.
இஸ்லாத்தில்.
அதான் முஸ்லீம். ம்.
இஸ்லாத்தில் எழுநூற்றி எண்பத்தி ஆறு நீங்கள் கூட்டுங்க.
ஆ.
ஏழு எட்டு ஆறு கூட்டினா என்ன வரும்?
பன்னெண்டு.
ஏழு எட்டு ஆறு கூட்டுங்க.
பதினெட்டு பத்து கூட்டினா ஒன்பது.
நல்லா யோசனை பண்ணி கூட்டுங்க, அரை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல.
ஏழு எழுநூத்தி ஐம்பத்தாறுங்க ஐயா. ஏழு பன்னெண்டு.
ஏ ஐயா எழுநூற்றி எண்பத்தாறு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு கூட்டினா இருபத்தி ஒன்று வருது. எழுநூற்றி எண்பத்தி ஆறு கூட்டுங்க.
எழுநூத்தி எண்பத்தாறா?
ஆ.
பதினஞ்சு பதினஞ்சு இருபத்தொன்னு.
அகவலில் கூட்டினா எவ்வளோ வருது?
பதினஞ்சு தொண்ணூத்தாறு.
இருபத்தொன்று. ரெண்டுமே ரெண்டுமே இருபத்தொன்று தானே வருது கூட்டினா.
ஆமா ஆமா.
ஏழு எட்டு ஆறு கூட்டினா இருபத்தொன்று.
ஆமா ஆமா.
அகவல் ஒன்று அஞ்சு ஒம்பது ஆறு கூட்டினா இருபத்தொன்று.
ஆ.
இருபத்தி ஒன்றுன்றது அருள் ஆணை பதியோடு ஒன்று இரு இரு பதி ஒன்று.
ம்.
இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறுக்கு என்ன வருதுன்னா பிஸ்மில்லா இர்ரஹ்மான் நிர்ரஹீம், எல்லாம் வல்ல இறைவனை நினைந்து இக்காரியத்தை தொடங்குகின்றேன்.
ஆ.
எல்லாம் வல்ல இறைவனை நினைந்து அது சத்தி சத்விசாரம்.
ஆ.
இக்காரியத்தை தொடங்குகின்றேன் பரோபகாரம். சத்விசாரம் பரோபகாரம் தான் அது எழுநூற்றி எண்பத்தாறு வருது. இது வந்து பிஸ்மில்லா இர்ரஹ்மான் நிர்ரஹீம்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அது ஒரு கணக்கு பிரகாரம் தான் எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுவாங்க. இதுக்கு சுவாமிகள் வந்து ஒரு அற்புதமான அர்த்தம் சொல்கிறார்.
ஆ.
ஏழுன்றது நிராதார நிலையில் விளங்குகின்ற மனி உண்மை மனிதனுடைய நிலை.
ஆ.
அந்த ஏழாகிய நிராதார நிலையில் எட்டாகிய சிதாகாச சொரூபியாய் இருந்து கொண்டு அங்கு அந்த ஆறாகிய அருட்பெரு அருகுண பகவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அனுபவிப்பது தான் எழுநூற்றி எண்பத்தாறு.
ஆ.
அதெல்லாம் அந்த அப்போவே ஒரு ஆன்மாவில் வெளிப்பட்டது. ஆனால் உண்மை வந்து இதுகாரம் யாருக்கும் தெரியாது.
ஆ.
அந்த உண்மை இப்போ தான் சுத்தத்தன்மை வெளிப்படுது.
ஆ.
அப்போ இயேசுபிரான் அப்பயே சொல்கிறாரு ஒரு பிரசங்கத்தில் எல்லாரையும் பார்த்து, சீடரெல்லாம் பார்த்து, நீங்கள் மறுபடியும் பிறவாவிட்டால் இறைவனுடைய சாம்ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என சத்தியமாக சத்தியமாக சொல்லுகிறேன்ட்டு.
ஆ. ம். ம்.
அப்புறம் மக்கள் பார்த்து கேட்குறாங்களாம், என்ன சாமி மறுபடியும் பிறத்தல்னா என்னன்ட்டு.
ஆ. ஆ.
அது மறுபடியும் பிறத்தல்னா அதாவது மறுபடியும் இந்த உடம்பை அப்படியே சுருக்கிக்கிட்டு திருப்பி வந்த வழியே போய் மறுபடியும் பிறக்கிறதான்னு கேட்டாங்க.
ஆ. ஆ.
அதுக்கு மறுபடியும் அவர் சொல்கிறாரு, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியாலும் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய சாம்ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறார்.
ம். ஆ. ஆ. ம்.
அதனால இப்போ அவங்க மறுபடியும் புரியல, அது ரொம்ப மா ரொம்ப மோசமான புரிதல் ஏற்பட்டு போச்சு.
ஆ. ஆ.
அதனால் ஒரு கிறிஸ்துவ நாக்கன்னா சர்ச்சு கூட்டு போய் தண்ணி தலைமையில ஊற்றுவாங்க.
ஆ.
அதுக்கு சாமி அர்த்தம் சொல்கிறாரு, ஜலம் நம்ம சாமி கும்பிடும் போது ரொம்ப பரம ஏழை கூட சாமி கும்பிடும்போது ரெண்டு வைப்பான், ரெண்டு பொருள்.
ம். ம். ஆ.
ஒன்று ஒரு சொம்பில் தண்ணி வைப்பான்,
ஆ.
இன்னொன்று பூவை வைப்பான், அதுக்கப்புறம் தீபாவளி காட்டுவான், அஞ்சு பைசா கற்பூரம் கொளுத்து.
ஆ. ஆமா. ஆ.
தண்ணி வீட்டுக்கு பின்னாடி கிணறுல இருக்கும், தோட்டத்தில் பூ இருக்கும், அஞ்சு நிறைய பைசா செலவு இல்லைல்ல, கற்பூரம் அஞ்சு பைசா கொஞ்சம் கொடுத்துருவான்.
ஆ. ஆ. ஆமா.
இதுதான் இந்த வழிபாடு தான் உண்மையான வழிபாடு. இது எதை குறிக்குதுன்னா, அந்த இயேசுபிரான் சொன்ன ஜலம் அப்படின்றது நீராய் உருக்கி என் ஆருயிராய் என்றானேன்னு சொல்கிறார்ல,
ம். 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 ஆ.
அந்த ஜலம்ன்றது அந்த நெகிழ்ச்சி தன்மையை குறிக்குது.
ஆ.
அதுதான் ஜீவர்களுக்கு ஜீவர்கள் விஷயமாக உண்டாகின்ற ஆன்ம உருக்கத்தை கொண்டு கடவுளை வழிபாடு செய்தல் தான் சுத்த சன்மார்க்கம்.
ம்.
ஆக அந்த தனிப்பெரும் கருணை நிலையை அடைதல், அதாவது ஜீவகாருண்யம் என்கின்ற சிறுநெருப்பை கொண்டு கடவுள் கருணை என்கின்ற அருள் உணர்வு நிலை, அதுதான் தனிப்பெரும் கருணை.
ம். ஆ.
அந்த நிலை தான் ஜலம்.
ஆ.
அந்த ஜலத்தினால் பிறக்க வேண்டும்.
ஆ.
அப்புறம் வந்து ஆவின்றது அது என்னன்னா,
ம்.
தேவியுற்று ஒளிர் தரு திரு உரு உடனெனது ஆவியில் கலந்துள்ள அருட்பெரும் ஜோதி.
ம்.
அந்த அருள் உணர்வு அல்லது அந்த தனிப்பெருங்கருணை அன்னை தான் நம்மளுடைய ஆவி வடிவில் அற்பெரும் ஜோதியாக வெளிப்படுறாங்க. அப்போ தான் அது பிரணவ தேகமாக மாறுது.
ம். ஆ.
இதுதான் ஆவியினுடைய நிலை. நம்முடைய வள்ளல் பெற்ற பிரணவ தேகத்தை தான் அவங்க வந்து ஆவி நிலை என்றார். ஆவி ஆவின்றாங்க, ஆவியானவர் ஆவியானவர் அப்படின்ட்டு.
ஆ. ஆமா.
அந்த ஆவின்றது அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை நிலை.
ம். ஆ.
அந்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணையாக நாம் அகத்திலே பிறக்க வேண்டும்.
ம்.
ஆனால் நாம் பிறந்தது மாமிசமாக பிறந்த வேண்டும், பிறந்திருக்கிறோம்.
ம். ம்.
நம்ம பிறந்திருக்கிறது மாமிசமாக பிறந்திருக்கிறோம்.
ஆமா.
நீங்கள் மறுபடியும் செத் இந்த நிலை செத்து போய் நீங்கள் மறுபடியும் பிறக்கணும்னா அது அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணையாக பிறக்க வேண்டும். அதுக்கு பேர் தான் மறுபடியும் பிறத்தல்.
ஆ.
அதை சொல்கிறது தான் ஜலத்தினாலும் ஆவியினாலும் அப்படின்றாங்க.
ஆ.
ஆ
ஆனால் இன்றைக்கி தண்ணி ஊற்றிக்கணும், மா இது சர்ச்சுக்கு போயிட்டு பதினாறு வயசு தண்ணி ஊற்றி விட்ருவாங்க, ஒரு குடம் தண்ணி. போ, நீ ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்து விட்டாய்.
ஆ ஆ
இதுதான் மறுபடியும் பிறத்தல் இயேசுபிரான் சொன்னாரா?
ஆ
பாவம், இன்னைக்கு அவர் இருந்தார்னா கண்ணை தள்ளி விடுவார்.
ம்.
இது எத்தனை பேர் புரிஞ்சிருக்காங்கன்னு சாமி கேட்குறார். இது எத்தனை பேர் எத்தனை கிறிஸ்டின் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ
இதுதான் ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறத்தல்.
ம்.
இதுதான் உண்மையான கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்துன்றது இதுதான்.
ம்.
ரொம்ப அற்புதமானது. ரொம்ப இருபத்தொன்னை பற்றி அற்புதமாக பேசிட்டோம். சாமிகள் சாமிகளுடைய விளக்க உரையெல்லாம் இப்போது நினைவு கூர்ந்தோம், பகிர்ந்து கொண்டோம்.
ஆமா ஆமா ஆமா.
சரி, மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி.
நன்றிங்க நன்றிங்க.
நன்றி. தயவு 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 தயவு.
Thanks.